தங்கம், இந்த ஓகே பட்டனை ஆன் பண்ணிட்டு பட்டு. அனைவருக்கும் நற்றமிழால் நனித்தமிழ் வணக்கம். தமிழாலயம் தலை நிமிர் தமிழே உயிர். பிறந்து சிறந்த மொழிகளிலே சிறந்தே பிறந்த மொழியாம் என் தாய் தமிழுக்கு முதலில் தலையாய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது தமிழாலயம் சிறார்களம் நாளைய உலக சாதனையாளர்களை நோக்கியும், தமிழ் அரங்கம் சாதனையாளர்களின் சங்கமமாகவும், மங்கையர் அரங்கம் இது மாற்றத்திற்கான களமாகவும், இத்துணை தமிழாலய குழுமங்களுக்கும் தூய தமிழ் பணியை அறப்பணியாக கொண்டு தமிழ் பணியாற்றி வரும் பெரும் மதிப்பிற்குரிய அமுதகவி முனைவர் தலைமை ஐயா அவர்களுக்கும், ஐயா அவர்களுக்கு உற்ற உறுதுணையாக, தூணாக, தோள் கொடுக்கும் தோளாக, நட்பிற்கு முன் உதாரணமாக தமிழாலய குழுமங்கள் அனைத்திற்கும் தமிழ் பணியாற்றி வரும் பெரும் மதிப்பிற்குரிய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அம்மா அவர்களுக்கும் முதலில் இந்த வேளையில் என் நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழாலயம் சிறார்களம் ஒரு சிறந்த நிகழ்வாக நடத்தப்பட உள்ள இந்த நேரத்தில் இன்றைய நிகழ்வை மிக சிறப்பாக நல்லதொரு நாளாக மாற்ற நம்மிடையே இணைந்திருப்பது தமிழாலய சிறார்களத்தின் மிகச்சிறந்த சாதனையாளராக, மிகச்சிறந்த பேச்சாளராக, 426ஆம் நாளின் மிகச்சிறந்த சாதனையாளராக NM ஆக்ஃபியா குழந்தை, 5ஆம் வகுப்பு படிக்கும் மாணவி. இவர் பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, ஓவிய போட்டி, பாட்டு போட்டி, நடன போட்டி என பல்வேறு துறைகளில் சாதனை படைத்தவர். பன்முக திறமையாளர். தமிழாலய சிறார்களத்தில் தொடர்ந்து பங்கேற்கும் மாணவி. குழந்தையை தமிழாலயம் சிறார்களம் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றேன். இன்று குழந்தை எடுத்துள்ள தலைப்பு புவி வெப்பமயமாதல். நெகிழியை புதைத்து மண்ணை மாசாக்கினோம், நிறமில்லா நீருக்கும் சாயமேற்றிவிட்டோம், சிட்டுக்குருவியின் சிறகுகள் கொடுத்து செல்போன் சிக்னல் வாங்குகிறோம், ஓசோனில் ஓட்டை இன்னும் ஓயவில்லை, மண்ணில் மாசோட்டம் தொடர்கின்றது. இந்த தலைப்பு சார்ந்து குழந்தையை பேச வருக வருக என்று மீண்டும் ஒரு முகமாய் தமிழாலயம் சிறார்களம் சார்பாக வரவேற்று தளத்தை இப்பொழுது குழந்தையின் கரத்தில் ஒப்புவிக்கின்றேன். தங்கமே வாடா. ஆக்சியாமா.
சொல்லுங்கம்மா.
தொடங்குடா உன்னுடைய உரையை.
மதிப்பிற்குரிய ஐயா அவர்களுக்கும் தலைமை ஆசிரியர் அம்மா அவர்களுக்கும் குழுமத்தில் உள்ள மற்ற அனைத்து ஆசிரியர்களின் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் உலகமானது எவ்வளவு தொழில்நுட்ப வளர்ச்சியில் முன்னிலையில் இருக்கிறதோ அந்த அளவிற்கு மாசுபாட்டில் பின்னோக்கி செல்கிறது. இத்தகைய தொழில்நுட்ப வளர்ச்சியால் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் பூமியானது நிறைய வகையான பக்க விளைவுகளை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது. மேலும் புவி வெப்பமடைத்தல் என்பது வளிமண்டல அடுக்குகளின் மொத்த வெப்பநிலை அதிகரிப்பதை குறிக்கிறது. இவ்வாறு வெப்பநிலை அதிகரிப்பால் பனிப்பாறைகள் அனைத்தும் மிக விரைவாக உருகும் நிலை ஏற்படுகிறது. புவி வெப்பமடைந்து இந்த சூழல் ஏற்படுவதால் நாம் நிறைய பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும்.
நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் பூமியானது ஒவ்வொரு வருடமும் நிறைய வகையான காலநிலை மாற்றங்கள் கொண்டிருக்கிறது. இவ்வாறு ஏற்படும் காலநிலை மாற்றங்கள் அனைத்தும் ஒரே மாதிரியாக இல்லாமல் இடத்திற்கு இடம் மாறுபடுகிறது. அதாவது மக்கள் தொகையின் எண்ணிக்கை அதிகரிப்பால் அதற்கான தேவையினை பூர்த்தி செய்ய அதிகமான இயற்கை வளங்கள் தேவைப்படுகிறது. இவ்வாறு இயற்கை வளங்கள் எடுத்து தயாரிக்கப்படும் தொழில்நுட்ப வளர்ச்சியால் கழிவுகளின் அளவு மோசமாக இருக்கிறது. இதன் விளைவாக ஒவ்வொரு இடத்திலும் அதிகமான வெப்பநிலை, மழைப்பொழிவு, பனிப்பாறைகள் மற்றும் சூறாவளி என இது போன்ற காலநிலை மாற்றங்கள் ஏற்படுகிறது. புவி வெப்பமடைத்தல் என்பது கார்பன் டை ஆக்சைடு போன்ற வாயுக்கள் அதிகரிப்பதால் பூமியானது அதனுடைய இயல்பு நிலையில் இல்லாமல் வெப்பமடைந்து இத்தகைய நிலைக்கு காலநிலை மாற்றமும் ஒரு காரணமாக அமைகிறது. புவி வெப்பமடைத்தலை தவிர்க்க வேண்டும் என்றால் அதற்கு முதலாவதாக கார்பன் டை ஆக்சைடு வாயு அதிகமாக வெளிவருவதை தவிர்க்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் மனிதர்களால் போதுமான அளவு ஏற்படாதவாறு முன்னெச்சரிக்கையுடன் இருத்தல் வேண்டும். குறிப்பாக காடுகளை அழிக்காமல் அதிகமாக மரம் வளர்க்க வேண்டும். வாகனங்கள், தொழிற்சாலைகளில் இருந்து வெளிவரும் வாயுக்களை குறைக்க நாமும் முயற்சித்து பிறரையும் அவ்வாறு கடைபிடிக்க செய்வோமாக என்று கூறி இச்சிறந்த வாய்ப்பளித்த தமிழாலயம் நிறுவனத்திற்கும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் நன்றி கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். பசுமை உலகு செய்வோம், புவியை காப்போம். நன்றி.
சிறப்புமா, மிக சிறப்பு. நல்ல குரல் ஏற்ற இறக்கத்தோட நல்ல மிக சிறப்பா உன்னுடைய பங்களிப்பை தந்தாய். மிக சிறப்புமா. தமிழாலயம் சிறார்களம் சார்பாகவும் தலைமை ஐயா தலைமை அம்மா அவர்களின் சார்பாகவும் முதல்ல உனக்கு நன்றிகளும் பாராட்டுகளும் முதல்ல தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். நல்ல சிறப்பா உன்னுடைய பங்களிப்பை செய்த, தொடர்ந்து நீ தமிழாலயம் சிறார்களத்துல பங்களிக்கணும், சரியாடா?
சரிங்கம்மா.
முதல்ல நீ வந்து தலைமை ஐயா தலைமை அம்மா குழுவில் பயணிக்கும் ஆன்றோர்கள் சான்றோர்கள் அனைவருக்குமே முதல்ல வந்து என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்னு சொல்லிட்டு உன்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அப்பதான் ஆரம்பிச்ச. புவி வெப்பமயமாதல் அந்த தலைப்பு சார்ந்து நீ வந்து உன்னுடைய பேச்சை ஆரம்பிச்ச. நம்ம வாழ்ற பூமியானது தொழில்நுட்பத்துல வந்து முன்னோக்கி போய்கொண்டே இருக்கு. நீ அழகா அதை சொன்ன. ஆமா, முதல்ல இருக்க பழங்கால வாழ்க்கைக்கும் இப்ப இருக்க காலத்துக்கும் மிக வேறுபாடு நிறைய இருக்கு. நம்ம வாழ்ற பூமியானது இப்ப வந்து தொழில்நுட்பத்துல வந்து முன்னோக்கிக்கிட்டு தான் போயிட்டே இருக்குது. நீ அதையும் கரெக்டா சொன்ன. அதுல தொழில்நுட்பத்திலையும் முன்னோக்கி போய்கிட்டு இருக்கு, அதுல வந்து மாசுக்களும் ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. இந்த வளிமண்டலத்துல வந்து வெப்பம் வந்து அதிகரிக்கிறது. பூமியில வந்து இந்த மாதிரி வெப்பம் அடைவதனாலதான் வந்து நமக்கு வந்து பல பிரச்சனைகள் ஏற்படுகிறது. பருவநிலையில மாற்றம் ஏற்படுகிறது. இதனால வந்து நோய்கள் நிறைய ஏற்படுகின்றது. மக்கள் தொகை பெருக்கம் ஏற்படுகின்றது. பனி பாறைகள் உருகுகிறது. இப்படி எல்லாம் நிறைய வந்து நீ வந்து சொன்ன. சரி, வந்து இந்த பூமி வெப்பமயமாதல் இது குறித்து உனக்கு வந்து இந்த பூமி வெப்பமயமாதல்னா என்னடா, என்னன்னு உனக்கு தெரியுமாடா?
தெரியும்.
சொல்லுடா, உனக்கு தெரிஞ்சதை சொல்லுடா தங்கம்.
நம்ம மரம் வளர்க்கணும்மா.
ம்.
புகைகள், ஃபேக்டர்ஸ், காடுகள் அழிக்காம வெஹிக்கல்ஸ் வண்டியில ஓட்டாம இருக்கணும்மா. அதுவும் இல்லாம மரம்லாம் நிறைய வளர்க்கணும். அந்த மாதிரி குகை.
அது வந்து புவி வெப்பமயமாதல தடுக்கிறதுக்கு. நீ சொல்றது வந்து புவி வெப்பமயமாதல தடுக்கிறதுக்கு. நான் என்ன கேக்குறேன்னா, புவி வெப்பமயமாதல்னா என்னன்னு கேக்குறேன். அதாவது இன்னைக்கு வந்து இயற்கைக்கு எதிராக மனிதன் வந்து கிளம்பிட்டான். அதனால இயற்கையும் மனிதனுக்கு எதிராக பல புயல், நிலநடுக்கம், சூறாவளி இந்த மாதிரி எல்லாம் நிறைய ஏற்படுது. இப்ப எங்க பார்த்தாலும் திரும்பினாலும் வந்து இந்த குளோபல் வார்மிங், கிளைமேட் சேஞ்ச் இந்த வார்த்தைகள் தான் நம்ம வந்து அதிகமா கேட்கிறோம். இந்த குளோபல் வார்மிங், கிளைமேட் சேஞ்ச் இதுனா என்ன? இதுதான் புவி வெப்பமயமாதல், பருவநிலை மாற்றம். இப்படி வந்து புவி வெப்பமயமாதலால் வந்து மனிதன் மற்றும் வந்து பல உயிரினங்கள் வந்து இப்ப வந்து ஆபத்துல இருக்கு. எப்படி முதல்ல வந்து நம்ம வந்து பிறக்கும் போது தாயோட கருவறையில இருந்தோம். அதுக்கப்புறம் பிறந்ததுக்கு அப்புறம் பூமியினுடைய கருவறையில இருக்கிறோம். அந்த கருவறையை நம்ம எவ்வளவு அழகா சுத்தமா நல்லா மாசுபாடு இல்லாம நம்ம தானே பாத்துக்கணும். ஆனா இப்ப நீ சொன்ன மாதிரி ரொம்ப வந்து தொழிற்சாலைகள்ல இருந்து வெளிவரும் புகை, வாகனங்கள்ல இருந்து வெளிவரும் புகை, இந்த கரியமில வாயு, அதாவது வந்து காடுகள் வந்து தீப்பற்றி எரியிறது, எரிமலை குழம்பு, இதனால எல்லாம் வந்து வளிமண்டலத்துல வந்து நச்சு கலந்த வாயுக்கள் கலந்து விடுகிறது. அதாவது வந்து சூரிய ஒளி வந்து முதல்ல பூமியினுடைய மேற்பரப்புல படும். அப்படி வந்து படும் பொழுது அந்த ஒரு பகுதி வந்து என்ன படும்னா பூமியில இருந்து பட்டுட்டு மீண்டும் வந்து எதிரொலிக்கப்படும். எதிரொலிக்கப்படுறது எங்க போகும்? மேல விண்வெளியை நோக்கி தான் செல்லும். அப்படி செல்லும் பொழுது நம்மளை சுத்தி என்ன இருக்கு? காற்று. அந்த காற்று என்ன பண்றோம்னா அதை வந்து தன்னிடமே வச்சுக்கும். இப்ப வந்து அதிக அளவு நீ சொன்ன மாதிரி வந்து கார்பன் டை ஆக்சைடு தான் இந்த பூமி வந்து இவ்வளவு வெப்பமடைகிறதுக்கே காரணம். இந்த காற்று மண்டலத்துல இந்த வாயுக்களுடைய இந்த கலப்பு விகிதத்தை அது மாற்றி விடுகிறது. அதனாலதான் இந்த வாயு வந்து இந்த வெப்பத்தை வந்து அதிகம் வந்து அது தக்க வச்சுக்கிறதுனால காற்று மண்டலத்தோடைய வெப்பநிலை உயர்ந்து கொண்டே போயிட்டு நமக்கு பூமியும் வெப்பநிலை வந்து அதிகமா இருக்கு. இதுதான்டா புவி வந்து வெப்பமடைதல் ஆறதுக்கு முக்கிய காரணம். இந்த பசுமை இல்ல விளைவுனா உனக்கு என்னன்னு தெரியுமா? கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட்னு சொல்லுவாங்கல்ல, அதை பத்தி உனக்கு ஏதாவது தெரியுமாடா தங்கம்? உனக்கு தெரிஞ்சதை சொல்லுடா தங்கம்.
அதாவது சூரியன்ல இருந்து வருதுல்ல வெப்ப கதிர்வீச்சுக்கள், அதெல்லாம் வந்து அந்த கதிர்வீச்சுக்கள், வெப்பம் இதெல்லாம் வந்து பூமியில இருந்து வெளியில செல்லாம அதை வந்து தடுத்துரும். அதாவது கார்பன் மோனாக்சைடு, இந்த கார்பன் டை ஆக்சைடு, மீத்தேன் ஆகியன இதெல்லாம் எந்த இடத்துல இருந்து வருதுன்னா, நீ சொன்ன மாதிரி அந்த carbon dioxide, carbon monoxide, methane இதெல்லாம் அந்த வாயுக்கள்லாம் எங்க இருக்குதுன்னா தொழிற்சாலையில இருந்து வெளிவர புகை இருக்கு பத்தியா, அது அந்த வாகனங்கள், அந்த கரியமில வாயு நான் சொன்னேன் பத்தியா, இயற்கையாக வெளிப்படும் கரியமில வாயு, தீ, காடுகள் தீப்பற்றி எரிகிறது, எரிமலை குழம்பு, இதுல எல்லாம் இருக்கும். இப்ப அந்த பூமியில இருந்து மேற்பரப்புல வந்து இந்த வெப்பம் வந்து வளிமண்டலத்துக்கு இடையிலேயே வந்து தங்கி விடுகிறது. இதனாலதான் வந்து பூமி வந்து வெப்பம் அடைகிறது. நீ அழகா சொன்னேல்ல, பனிப்பாறைகள்லாம் உருகுது. பனிப்பாறைகள் உருகுறதுனால என்ன ஆகிறது? கடலோட நீர் மட்டம் உயரும். இப்ப கடலோட நீர் மட்டம் உயரும் பொழுது கடல் வாழ் சுத்தி அந்த பகுதியில் உள்ள மக்கள்லாம் அவங்களும் வந்து பல பிரச்சனைகளுக்கு உள்ளாவாங்க. நீ அதெல்லாம் அழகா சொன்ன. புவி வெப்பமயமாதலை தடுக்க வந்து நம்ம கார்பன் டை ஆக்சைடு வாயுவை தான் வந்து தடுக்க வேண்டும். அதுதான் முக்கியம். அந்த வாயுவை தான் வந்து நம்ம வந்து முதல்ல தடுக்கணும். பூமியால வந்து இந்த வெப்பநிலை அதிகரிக்கும் போது பல மோசமான விளைவுகள் ஏற்படுகின்றன. அதான் சொன்னேன்ல, புயல், வெள்ளம், அந்த கால பருவநிலை மாற்றம் எல்லாம். கோடை காலங்கள்ல ரொம்ப அந்த கோடை காலத்துலதான் வந்து ரொம்ப நமக்கு வந்து வெப்பநிலை வந்து உயரமா ரொம்ப உச்சமா இருக்கும். அந்த நேரத்துல என்ன இருக்கும்? நீர் தட்டுப்பாடு அதிகமா இருக்கும். இந்த வெப்பநிலை உயர்வின் காரணமாக தான் நமக்கு வந்து அந்த காலநிலை மாற்றம்லாம் ஏற்படுகின்றது. புயல், வெள்ளம், வறட்சி, இந்த காட்டு தீ, நான் சொன்ன இதெல்லாம் இந்த ஏற்படுகின்றது. பனி பிரதேசங்கள்ல உள்ள அந்த பனிப்பாறைகளும் உருகி அந்த கடல், இப்ப பனிப்பாறைகள்லாம் உருகும் பொழுது என்ன ஆகும்? கடல் நீர் மட்டத்தோட தன்மை வந்து நீர் மட்டம் அதிகமாயிடும். அதனால வந்து அங்கேயும் அங்க சுத்தி இருக்கிற பகுதியில உள்ள மக்கள், அந்த நகரங்கள்லாம் பாதிப்பு உண்டாகும். சரி, இந்த வெப்பமயமாதல வந்து இப்படியே விட்டுறலாமா? நம்ம இதை வந்து தடுக்கணும் தானே? நீ சொன்னலடா தங்கம், அது என்னென்ன முறையில எல்லாம் நம்ம செய்து தடுக்கலாம் சொல்லுடா தங்கம். நீ சொன்னடா தங்கம்.
நீங்கம்மா?
காடுகளை, அதாவது இப்படி புவி வெப்பமயமாதல் அதிகரிச்சுக்கிட்டே போகுது, அதை நம்ம வந்து எப்படிடா தடுக்கணும்? நீ சொன்னடா தங்கம். காடுகளை
காடுகளை அழிக்க கூடாதுமா, நிறைய மரம் வளர்க்கணும்.
ஆமா. ம்.
அப்புறமேல் வந்து
ம்.
நிறைய வாகனங்கள் ஓட்டக்கூடாதுமா.
ம்.
அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜை திறந்து வச்சிருக்க கூடாது.
ம்.
அப்புறம்
இதெல்லாம் வீட்டுக்குள்ள நம்ம செய்யறது, நீ பிரிட்ஜை திறந்து வைக்காம இருக்கிறதெல்லாம். ஆனா வந்து முக்கியமா நீ சொன்னதுதான், புவி வெப்பமயமாதலை தடுக்க வந்து நம்ம வந்து மரக்கன்றுகளை நட்டு மிகுதியாக மரங்களை வளர்க்க வேணும். காடுகளை அழிக்கவே கூடாது. காற்று மாசுபடுதுல, அதை வந்து முற்றிலும் தவிர்க்க வேண்டும். நீ இது சொன்னல, வாகனங்கள், இந்த தொழிற்சாலைகள்ல இருந்து வெளிவரும் நச்சு கலந்த புகை, இந்த காட்டுத்தீ, இந்த எரிமலை பிளம்பு, எரிமலை பிளம்புலாம் ஏற்படுறது இயற்கை, அதை நம்ம வந்து தடுக்க முடியாது. ஆனா தொழிற்சாலையில இருந்து வெளிவர அந்த நச்சு கலந்த வாயுக்கள், வாகனங்கள்ல இருந்து வெளிவர நச்சு கலந்த வாயுக்கெல்லாம் வளிமண்டலத்துல போய் சேராம நம்ம தடுக்கணும். இதை நம்மளாம் சேர்ந்து செய்தால் மட்டும்தான் இந்த புவி வெப்பமயமாதலை தடுக்க முடியும். இப்படியே வந்து இந்த வெப்பநிலையை வந்து தடுக்காம இருந்துட்டோம்னா நமக்கு இன்னும் வந்து என்ன பாதிப்புகள்லாம் ஏற்படும், வருங்கால சந்ததிக்கு நிறைய நோய் நொடிகள் ஏற்படும். இதனால வந்து நம்மளுடைய சுற்றுச்சூழலுக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு தன்மை வரும். அதனால இயற்கையை பாதுகாக்க வேண்டும், காடுகளை வந்து உருவாக்க வேண்டும். காடுகள் இருந்தால்தான் வந்து நிறைய என்ன ஆகும், மழை பொழியும். அப்ப வந்துதான் நீர்வளம் நமக்கு நிறைய கிடைக்கும். அப்ப நீர்வளத்தையும் நம்ம பாதுகாக்க வேண்டும். இதெல்லாம் வந்து செய்யறதுக்கு வந்து இப்ப உலக நாடுகள்லாம் முயற்சி செய்தா?
இல்லை.
உலக நாடுகள் எல்லாமே வந்து இல்லம்மா செய்து உலக நாடுகள் எல்லாமே வந்து இந்த வெப்பமயமாதலை குறைத்து பூமியை பாதுகாப்பதுல பல முயற்சிகள் வந்து மேற்கொண்டுதான் வருது. ஒவ்வொரு வருடமும் வந்து செப்டம்பர் 16ஆம் தேதி வந்து தேசிய சர்வதேச ஓசோன் பாதுகாப்பு தினமா கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. நீ சொன்ன புவியினுடைய மேற்பரப்புல வந்து பாதுகாக்கிற ஒரு படலமே இந்த ஓசோன் படலம் தான். இங்க இருந்து போற அந்த கரியமில வாயுக்களால அந்த ஓசோன் படலமே ஓட்டையாகி உள்ளது. அப்ப வந்து அதெல்லாம் வந்து தடுக்கிறதுக்கு பல்வேறு கட்ட முயற்சிகள் உலக நாடுகளால எல்லோராலையும் எடுக்கப்பட்டுதான் வருகின்றது. அதுதான் வந்து அதுக்காக வந்து செப்டம்பர் 16ஆம் தேதி தேசிய சர்வதேச ஓசோன் பாதுகாப்பு தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இப்படி வந்து நிறைய உலகம் வெப்பமயமாதல முதல்ல இருந்ததுக்கும் இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து அதுக்கு எப்படிலாம் தடுக்கணுங்கிற ஒரு விழிப்புணர்வோட தான் எல்லா நாடுகளும் செயல்பட்டு வருகின்றது. ஆனாலும் வந்து இதை வந்து குறைப்பதற்கு எல்லாருமே வந்து மக்களும் சேர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். மனிதர்கள் வந்து இயற்கையையும் பூமியையும் நேசிக்க முதல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா வந்து இந்த இயற்கை வந்துதான் நமக்கு வந்து ஒரு வரப்பிரசாதம், ஆற்றல் வளங்களையும் அற்புதமான ஒரு பரிசும். அதனால இந்த பூமியை காப்பது வந்து நமது கடமை. நீ வந்து ரொம்ப அழகா அற்புதமா நல்லா சுருங்க சொன்னாலும் வந்து ஏற்ற கருத்துக்களை வந்து சிறப்பா சொன்ன. ஆனா இன்னமும் வந்து நீ 5ஆம் வகுப்பு மாணவி தானே, இந்த புவி வெப்பமயமாதல் பற்றி இன்னும் கொஞ்சம் விரிவா அடுத்த முறை, இப்ப நீ சொன்னது மிக சிறப்பு, ஆனா இன்னும் உன்னுடைய குறிப்புகள் இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்கணும். என்னடா தங்கம், அடுத்த முறை மட்டும் அதை மட்டும் நீ மாற்றிக்கொள். மற்றபடி உன்னுடைய பங்களிப்பு இன்று மிக சிறப்பாக இருந்தது. நீ தொடர் பங்கேற்பாளராக தமிழாலயம் சிறார் களத்துல தொடர்ந்து பங்களிக்கணும். என்னடா தங்கம்?
சரிங்கம்மா.
426ஆம் நாளில் மிகச்சிறந்த சாதனையாளராக, மிகச்சிறந்த பேச்சாளராக பள்ளப்பட்டியிலிருந்து இணைந்த என்எம் ஆஃபியா புவி வெப்பமயமாதல் பற்றி குரல் ஏற்ற இறக்கத்துடன் மிக சிறப்பாக அருமையாக தம்முடைய பங்களிப்பை செய்தார். குழந்தைக்கு தமிழாலயம் சிறார்களம் சார்பாகவும், தலைமை ஐயா அவர்களின் சார்பாகவும், தலைமை ஒருங்கிணைப்பாளர் அம்மா அவர்களின் சார்பாகவும், குழந்தையை ஊக்குவிக்கும் இவர்தம் பெற்றோர், ஆசிரியர் அனைவரின் சார்பாகவும் மட்டற்ற மனமகிழ் வாழ்த்துக்களும் நன்றிகளும் பாராட்டுக்களும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
தொடர்ந்து பங்கேற்றுக்கணும்டா தங்கம்.
சரிங்க.
நன்றிடா.
நன்றி.
அம்மா வாழ்த்துக்கள்மா.
நன்றி, நன்றிங்க ஐயா.
பாப்பா நல்லா நல்லா பேசுன, நல்லா சிறப்பா பேசு, தொடர்ந்து நல்லா பேசுமா.
சரிங்க.
ரொம்ப நன்றிங்க.